அப்ப என்ன நீங்களோ
ஐயோ கடவுள், எப்போ வந்த நீங்கள்?
அங்க சாரோ பெரிய ஓம்பல் அடிப்பா, நீங்க என்ன தூட்டி கழுவி கொண்டு நிக்கிறீங்க இங்க?
இவ இல்ல வைஃப், அவ சொல்லுவா, அவங்க இப்படி கூட்டிட்டு இருக்கிறவங்க அங்க கண்டா அவ பழிப்பா. ஓ
பள்ளிப்பா
1 கோடி 1.5 கோடி கொடுத்து ஏஜென்சி ஏமாத்துவானோ இல்லையோன்றதை பார்த்து பார்த்து தான் நாங்கள் வந்த நாங்கள் அந்த
ஓ நீங்கள் அப்ப உங்களுக்கு உயிர் தப்பினா சரி என்று வந்த நீங்கள்.
ஓ நான்
நீங்க இங்க துடைச்சி கழுவுறதுக்கு இடம் கடிக்கிட்டு இருக்கீங்க, அவ வீடு வீடா நகையை போட்டு ஆட்டம் காட்டிட்டு நிக்கிறா இருக்கீங்க.
நீங்கள் இங்கே இருந்தாங்க கோயில்கள் கோபுரங்கள் எழுப்புறது அதுகள் இதுகள் செலவழிக்கிறீங்க.
ஐயோ எங்கட கோயிலண்டா நாங்கள் தானே கட்டோம்.
ஆனா எங்கட அம்மா இல்லை, அம்மாவை பார்க்கணும். அந்த மனுஷி தெரியுது வீடு வீடா தேத்தண்ணிக்கு
உங்களால் உண்மையிலேயே நாட்டுல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அசூல் அடிக்காத நிலைமை வந்திருக்குது.
ஐயோ
அங்க
என்ன தெரியுமா, இவர் 1.5 கோடி கொடுத்து வந்திருப்பேர், நாங்க 5 லட்சத்தோட வந்துட்டு தானே, அது இருக்க இது இல்லை அவருக்கு.
லைட்டா குத்தி காட்டுறது போல இருக்க.
ஆனா ஸ்ரீலங்கா போக்குல அந்த பக்கத்து வீட்டு மாலாக்கா இருக்காளோ, அந்த 4 பதக்கம் சங்கிலியை போட்டுக்கொண்டு நான் எந்த புருஷன் தான் கனடால இருக்காங்கன்னு காட்டி கொண்டு திரிவா.
ஓ இல்ல நீங்கள்
நான் இங்க உழைச்சி போட்டு இந்த நாட்டுக்கு வந்து அந்த சோறை சாப்பிட்டா தானே எனக்கு சந்தோஷம்.
ஐயோ நீங்க என்ன யாழ்ப்பாணம் நினைச்சிட்டு இருக்கீங்களா சண்டை பிடிச்சா அடுத்த விட்டு எட்டி பாக்குறதுக்கு? இது வெளிநாடு.
என்ன சிம்ரன் இப்படி குளிருது தானே? சிம்ரன் சிம்ரன் என்ன சிம்ரன் இப்படி குளிருது தானே? சிம்ரன் சிம்ரன்
சிம்ரனை காணலன்னா அதுக்குள்ள என்ன சரியா
நீங்க என்ன சிம்ரன் யாழ்ப்பாணம் நினைச்சியாது
விசுறாங்களுக்கு நான் குட்டி தான், அதுக்காண்டி இவ்வளவு குட்டியா?
சொன்னா பதறி போகணும் கொஞ்சம் டைம்.
ஃபர்ஸ்ட் குளிருது, ஒரு ஸ்வெட்டர் வாங்கி தர வழி எல்லாம் அலம்பிட்டு கிடக்குறீங்க.
சிம்ரன் வேலை கிடைச்சோன்னா முதல் வேலை ஸ்வீட்டர் வாங்குவாங்க.
அப்ப அதுக்குள்ள நான் செத்துருவேன்.
அது என்ன சிம்ரன் அப்படி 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 இல்லை சிம்ரன்,
அதுதான் நீங்க ஐடியா பண்ணி அங்க இருந்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இவ்வளவு பேர் அங்க போய் போட்டு தெளியலாம், திருப்பி யாழ்ப்பாணத்துல போய் இன்னொன்னு கரெக்ட் பண்ணலான்ட்டு.
இங்கேயே கரெக்ட் பண்ணணும். அதை விட என்ன இல்லை இல்லை அது சரி, அதை விட இங்கே சண்டை பிடிக்காத, அங்கே சண்டை பிடிச்ச மாதிரி இங்கே பக்கத்தில் ஆக்கள் மொழி பிள்ளைங்க.
விலங்கு இல்ல காசு. ஐயோ நீங்க என்ன யாழ்ப்பாணம் நினைச்சிட்டு இருக்கீங்களா சண்டை பிடிச்சா அடுத்த விட்டு எட்டி பாக்குறதுக்கு? இது வெளிநாடு. நீங்க சண்டை பிடிச்சானா என்ன பண்ணாங்கன்னா ரோட்ல ஒன்றும் பார்க்க மாட்டாங்க.
அதெல்லாம் அங்கே வெட்டி பார்ப்பாங்க இப்படி அடுத்து என்ன நடக்குது.
அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு காதை கலட்டி எரிஞ்சிட்டு குந்திட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க. நீங்க என்ன சொல்லி கூட்டிட்டு வந்த நீங்க அந்த நாயகராவை நான் ஃபால்ஸ் பார்க்க கூட்டிட்டு போறேன்ட்டு.
சிம்ரன் சம்பளம் வந்து ஒன்று முதலாவது அதைத்தான் போய் பார்க்கறது.
ஐயோ நீங்க கதைக்காதீங்க மேம். சம்பள
அது அது ஏதோ அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையில இருக்காம என்ன
அங்கால இருந்து பார்த்தா அமெரிக்கால இருந்து பார்த்தா தெரியும்ன்றாங்க, இங்கால இருந்து பார்த்தா தெரியும், போனா தானே தெரியும் என்ன தெரியும்ன்றது.
இல்லை இல்லை சம்பளம் வந்து ஒன்று போய் பார்ப்போம். உங்களை ஸ்ரீலங்கா இதுக்கு அவ்வளோ நாங்கள் உழைச்சிடலாம்.
ஒரு நாளைக்கு ஒரு 5 லட்சம் ரூபா ஒரு நாள் சம்பளம்.
உழைக்கலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆனா ஸ்ரீலங்கா போக்குல அந்த பக்கத்து வீட்டு மாலாக்கா இருக்காளோ, அந்த 4 பதக்கம் சங்கிலியை போட்டுக்கொண்டு நான் எந்த புருஷன் தான் கனடால இருக்காங்கன்னு காட்டி கொண்டு திரிவா.
ஓ
அவ 4 பவுன் போட்டானா நான் 10 பவுன் போட்டு தான் போவேன்.
நானும் நீ அங்கே ஸ்ரீலங்கா வர மாட்டேன், வேணும்னா நீ வெக்கேஷனுக்கு போயிட்டு வா.
இல்ல விலங்கு இல்ல என்ன எங்க யாரையும் பார்த்து செட்டில் ஆகிற ஐடியாவா?
அப்படி இல்லை சிம்ரன், நீ அதுலேயே இரு, நான் இங்கே அப்படி இல்லை சிம்ரன், நாங்கள் அடிக்கடி ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் போட்டு கொண்டிருக்கோம்.
வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம் எல்லாம் தெரிக்கணும் எடுக்கிற போட்டோல.
அங்கே பார்க்குறாங்களெல்லாம் அப்படியே
இப்ப கொஞ்சம் ஸ்னோ குறைய இருக்கு. ஸ்னோ வந்ததுக்கு பிறகு முதல் வேலை ஐஸ் கட்டில கிறிஸ்துமஸ் பாப்பாவை செஞ்சு அதோட நின்று செல்ஃபி எடுத்து போடுறதா முதல் வேலை.
ஃபோட்டோ எடுத்து
ஜி அந்த அட்ரஸ் வச்சிருக்கீங்க, யார்ட்டையாவது கேளுங்க இதால போறேன்னு சொல்லி.
இவரை கேட்போம். இவரை
ஐயோ கடவுளே, இவங்கள் எத்தனை தரம் இதுல ஏறுறதும் இறங்குறதும்.
இந்த அட்ரஸ் கேட்டு பார்க்கணும்.
ஆ
எவ்வளவு தரம் இதை நாங்கள் கிளீன் பண்றது.
குளிர் என்ன சிம்ரன், இந்த குளிர பாருங்க.
ஐயோ திருப்ப கிளீன் பண்ணிட்டு வர திருப்ப வாரீங்களே பிள்ளைகள். காலை கொஞ்சம் தூக்குங்கோ.
இங்க பார்த்த மாதிரி கிடக்கு.
நீங்கள்
அண்ணா அப்ப என்ன நீங்களோ
ஐயோ கடவுள், எப்ப வந்த நீங்கள்?
அங்க சாரோ பெரிய வம்பல் அடிப்பா, நீங்க என்ன தூட்டி கழுவி கொண்டு நிக்கிறீங்க இங்க?
ஐயோ கடவுளே, நான் வந்து கனகாலம் ஆச்சு தப்பு. காலை கொஞ்சம் தூக்குங்கோ.
நீங்க ஓ
நான் இந்த பில்டிங் தான் பார்க்குறேன் அப்பு.
நீங்க இந்த வேலையை இங்க செய்யறீங்க?
ஓ சரியான குளிர் காலம்.
இதுக்கு தான் நாங்க 1.5 லட்சம் 1.5 கோடி காசு கொடுத்து வந்த நீங்க.
அது எப்போ வந்த நீங்கள் பிள்ளைகள்?
நாங்கள் 2 மாசம் ஆச்சு.
ஐயோ உங்களை பார்த்ததுல சரியான சந்தோஷமா
இந்த வேலை அங்கவே இருக்கு, நீங்க அதுக்கு அவ்வளவு காசு கொடுத்து இங்க வந்து இதை தொடச்சிட்டு கிடக்குறீங்க? ஏன் அங்க துடைக்க இடம் இல்லாமல?
இல்லையா? நான் அப்போ 1 கோடி 1.5 கோடி கொடுத்து தானே வந்தது அந்த காலகட்டத்தில்.
ஓ ஓ
அப்போ வந்து போட்டப்போ சரியான கஷ்டம். இஞ்சால வாங்க ரெண்டு பிள்ளைகளும்
நீங்கள் கடைசியா வந்தா நீங்கள் வாங்க ஸ்ரீலங்காவுக்கு வெக்கேஷனுக்கு
ஸ்ரீலங்காவுக்கு வந்தேன் நான். அப்போ
அப்ப கூட நீங்க ஏதோ பேங்க்லயோ ஏதோ ஒரு இடத்துல வேலை செய்யறேன்னு சொன்ன மாதிரி கிடக்கு.
அப்படிதான் சர்வாகா சொல்லி கொண்டு தெரியல.
இல்லையா, அப்போ நான் இந்த கிளீனிங் வேலை தான் பண்ணுறேன்.
இல்லையே
அப்போ நான் அப்போ அந்த கால திருப்பி வர போகிறாங்க போல இருக்குது. எனக்கு தான் அப்போ பிரச்சனை. இப்போ வந்த பிறகு கிளீன் பண்ணுறது தான் இந்த வேலையாக போட்டு அதில் வந்த
அங்க சரோகா ஊரெல்லாம் அங்க தம்பட்டம் அடிச்சு திரியிறா. எந்த புருஷன் கனடால அங்க ஒரு கடையில வேலை பேங்க்ல வேலைன்ட்டு
அவங்களோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு செய்கிறாங்களம்மா.
நீங்க இங்க துடைச்சி கழுவுறதுக்கு இடம் கடிட்டு இருக்கீங்க. அவ வீடு வீடா நகையை போட்டு ஆட்டம் காட்டிட்டு நிக்கிறா.
அம்மா நாங்கள்
பாவம் என்ன அப்ப என்ன?
அப்ப நினைச்சிட்டு என்ன பாவம்
ஐயோ நீங்கள் அப்படி சொல்றீங்க. நாங்கள் அந்த காலத்துல அந்த பிரச்சனை நாட்டில் நடந்த பிரச்சனைக்கு தானே நாங்கள் அமெரிக்கா போய் அமெரிக்காவில இருந்து கொஞ்ச காலம் ஜெயிலில் இருந்த பிறகுதான் எங்களோட சொந்தக்காரர் இங்கே இருக்கிறோம்னு வந்து நாங்கள் கனடாவுக்கு.
ஓ ஓ அப்பா அப்பா சொன்னவர் நீங்கள் அப்ப சண்டைக்கு பயத்துல வந்த நீங்களா என்ன?
ஐயோ சண்டைக்கு பயத்தில் என்று சொல்ல இயலாது தம்பி, அது நாட்டில நிறைய பிரச்சனை
ஓ
பா.
நடந்ததுதானே. காலை கொஞ்சம் தூக்குங்கம்மா.
ஓ
நீங்க எவ்வளவு அமைதியா கதைக்கிறீங்க. உங்களோட மனசு ஏதோ பிறவிலேயே பணக்காரி மாதிரி அங்க இருப்பா.
இல்லையம்மா நான் எவ்வளவு
அப்பா நல்லா வட்டிக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறான் நிறைய.
அப்படி அவங்க செய்ய மாட்டாங்கன்னு
கொடுத்து வச்சு.
ஐயோ இப்படித்தான்
நினைக்கிறோம் அம்மா.
ஓ
இல்லை
அடுத்தவன் சொன்னா நம்பாதீங்க, கண்ணால காணும் வரைக்கும்.
என்னண்டாம்மா இப்ப
எனக்கு ஒரு டவுட், ஸ்ரீலங்கால கூட்டி கழுவு இல்லாம எங்க வந்து கூட்டி கழுவுறீங்க?
இல்லையம்மா நாங்கள் வரைக்குள்ள நாட்டு பிரச்சனை நடந்தது எங்களோட குடும்பத்திலேயும் கஷ்டம் தானே.
இல்ல
அப்ப அதெல்லாம் கஷ்டப்படுத்தி என்னத்துக்கு எங்களை நம்பி அதுகள் வந்ததுலண்டா நாங்கள் இஞ்சா கஷ்டப்பட்டா தானே அதுகள் சந்தோஷமா இருக்கல.
சரி, இப்ப நீங்க பிரச்சனை டைம் வந்துட்டீங்க, இந்த வேலை பாக்குறதுக்கு அங்க வந்து நல்ல வேலை பார்க்கலாம் தானே?
இல்ல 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 சிம்ரன், இவ வைஃப் அவ சொல்லுவா, அவங்க இப்படி கூட்டிட்டு இருக்கிறவங்க அங்க வேண்டாம் அவ பழிப்பா. ஓ
பள்ளிப்பா உங்களுக்கு தெரியாது, எங்க வீட்டு வேலைக்கு போறாங்களா ஆபீஸ் வேலையை கூட்டி தொழில்
ஐயோ என்ற மனுஷி அப்படி இல்லை, நீங்க சும்மா கதைக்கிறீங்க.
இல்ல நீங்கள் உங்களுக்கு தெரியல உங்களோட மனுஷியை பற்றி, அங்க பக்கத்துல இல்ல எங்களுக்கு தான் தெரியும்.
பக்கத்து வீட்டுல இருக்க எங்களுக்கு தான் தெரியும்.
நீங்களும் இப்ப வந்த நீங்கள் கனடாவுக்கு.
நாங்கள் 2 month 2 month
நான் உங்க உங்களோட பிள்ளைகளை பார்த்ததுல பயங்கர சந்தோஷம். இஞ்சால வாங்க கொஞ்சம்
அந்த நயகர நீர்வீழ்ச்சி எங்களுக்கு போவோம்.
நாயகரா நிகழ்ச்சி போக போறீங்களே. எப்போ நீங்க கனடாவால எப்போ வந்த நீங்கள் ரெண்டு பேரும்?
நாங்கள் 2 மாசம் என்ன செஞ்சோம்
2 மாசம் வந்து கனடா என்ன சொல்லுது அப்போ?
2 மாதம்
கன்னட. ஓ ஐயோ வெரி
அங்க வாழ்றதுக்கு இங்க நல்ல போலதான் கிடக்குற. அப்ப நீங்க என்ன இதாதான் இருக்கீங்க போல.
ஐயோ நான் கனடாவுக்கு வந்தம்மா 10 வருஷம் ஆகுது. இடே கொறுக்கா போட்டு வந்ததுதான்.
10 வருஷமா இந்த வேலை தான் செய்றீங்களோ?
ஓ இந்த வேலை தான் செய்கிறேன்.
ஓ பாவம் என்ன. ஓ எங்களுக்கு
நீங்கள் என்ன,
உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் சொல்லி இருக்க மாட்டா சார் அக்கா.
நீங்கள் ஊர்ல என்ன வேலை செய்த? நீங்கள் டீச் பண்ணீங்களே, நீங்கள்
நான் டீச் பண்ணேன்.
நான் டாக்டர்.
நீங்கள் டீச்சர், நீங்கள் டாக்டர்.
டாக்டர்
அதான்
அப்ப இனி
நான் கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஸ்ரீலங்கா.
எங்கேயும் வந்து இப்படி.
சும்மா கனடாவை பார்த்துட்டு போலாம்னு வந்திருக்கிறீங்க போல.
நோ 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 நோ, இங்க நாங்கள் அப்படியே செட்டில் ஆகிட்டோம்.
ஐயோ உங்களுக்கு தெரியாதா ஸ்ரீலங்கால நடக்கிற பிரச்சனை?
இங்க
அங்க அரிசி இல்ல, தேங்காய் இல்ல, அங்க மனுஷன் வாழுவானே.
அப்ப நீங்கள் என்ன எந்த விசாவில வந்த நீங்கள்?
நாங்களும் இங்க வேலைக்கு தான் வந்து
நாங்கள் இப்போ இந்த விசிட் விசா
விசிட் விசாவில வந்த நீங்களே. அட கடவுளே,
இது நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் முதலே வந்திருக்கலாம், இப்ப தான் வந்து நிக்கிறோம்.
அட கடவுளே, கடவுளே. நாங்கள் அந்த காலத்துல கனடாக்கு வாரேண்டா 1 கோடி 1.5 கோடி கொடுத்து ஏஜென்சி ஏமாத்துவானோ இல்லையோன்றதை பார்த்து பார்த்து தான் நாங்கள் வந்த நாங்கள் அந்த
ஓ, நீங்கள் அப்ப உங்களுக்கு உயிர் தப்பினா சரி என்று வந்த நீங்களே.
அப்படி ஏண்டு இல்லை, நாட்டிலே நிறைய பிரச்சனைகள் அப்படி இப்படி.
பிரச்சனை எல்லாம் நீங்க அங்க நிக்க பயத்துல வந்து நீங்க நாங்க அடிக்கடி சொல்றத
ஐயோ ஐயோ கடவுளே தம்பி, என்னண்டா 1 கோடி கொடுத்து ஏஜென்சி ஏமாத்திடுவானோன்ற அந்த பயத்துல வந்தது. ஆனா உங்களுக்கு லக் என்ன, 5 லட்சம் கொடுத்து விசிட் விசால வந்து போட்டு இஞ்சியே செட்டில் ஆக போறீங்களா என்ன?
நாங்கள் இங்கே இருக்க போறோம்.
ஐயோ,
நாங்க இங்கதான் இருக்கிற பிளான். இனி அங்க தலைவாகி எனக்கு மாசம் ஒரு 5 லட்சம் ரூபாய் வரும்.
உங்களுக்கு ஊர்ல என்ன எவ்வளவு சம்பளம்?
ஆனா இங்க ஒரு நாளைக்கு 5 லட்சம் ரூபாய் உழைக்கலாம்னு சொன்னாங்க.
அட கடவுளே, நீங்கள் என்ன மாதிரி ஸ்கூல்
ஹாஸ்பிட்டல் பார்த்து ப்ரைவேட்டாகவும் பார்க்குறோம். நான் டீச் பண்றேன். அப்புறம் ஈவினிங்ல போய் டியூஷன்.
ஈவினிங்ல போய்? அட கடவுளே, நல்லா உழைச்சபடி எழிஞ்ச வந்து நாசமா போறான்.
டியூஷன் எடுக்கிற இல்ல விலங்கு இல்ல
நோ நோ நோ, நாங்கள் நோ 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 சிம்ரன் இவருக்கும் லைட்டா
ஏன் இந்த வேலை பார்த்து நீங்க?
இருக்கு.
சர்வகாண்ட குணம் இருக்குது.
ஐயோ
நோ அப்படி சொல்லாங்க, நாங்கள் இங்கே வாழ வந்திருக்கிறோம். அங்க
என்ன தெரியுமா, இவர் 1.5 கோடி கொடுத்து வந்திருப்பேர், நாங்க 5 லட்சத்தோட வந்துட்டு தானே. அது இருக்க இது இல்ல அவருக்கு
லைட்டா குத்தி காட்டுறது போல இருக்கு.
ஐயோ கடவுளே, நான் என்ற பிள்ளைகளை அப்படி சொல்லலம்மா.
இல்ல இல்ல, அது பொதுவாக நீங்க யாழ்ப்பாணாக்களுக்கு இந்த பண குழக்கம் இருக்குது,
பழக்கமே இருக்கு.
ஐயோ
அடுத்தவன் நல்லா இருந்தா மனம் பொறுக்காது.
பிடிக்காது.
இப்படி கதைக்க வேண்டாம்.
நீங்கள் அப்ப யோசிக்கணும், நாங்கள் அங்க இருந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் என்ன அங்கெல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்கிறோம்னா நீங்கள் எங்களை என்கரேஜ் பண்ணணும்.
ஐயோ அதைத்தான் அம்மா, அதைத்தான் பிள்ளைகளை சொல்றேன். நீங்கள் மாதம் டாக்டர் நல்ல சம்பளம் உழைப்பீங்கள் என்ன, அப்ப நீங்கள் அங்கேயே சந்தோஷமா இருக்க வேண்டியதானே.
நல்ல சம்பளம்.
ஐயோ அங்க வந்து இருக்கேல, கிளைமேட் சரியில்லை, சாமானுக்கெல்லாம் விலை.
ஐயோ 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 கடவுளே அம்மா, நான் இங்க நல்லா உழைச்சி போட்டு எங்களோட கோயில் திருவிழா மூட்டம் எங்களோட ஊருக்கு போய் யாழ்ப்பாணத்துல போய் இருந்தா தான் எனக்கு ஒரு மன திருப்தியா இருக்கும்.
அப்ப நீங்க மொத்தமா மூட்டை கட்டிட்டு போயிடலாமே, என்னதுக்கு அப்ப இங்க இருக்கீங்க?
இல்ல இல்ல
என்னம்மா செய்யறது, ஏதோ வந்து இருந்துதான்
அப்ப நீங்க மட்டும் இங்க இருக்கலாம். அப்ப நாங்க வந்தோடனே உங்களை மாதிரி நாங்க நல்லா வந்துருவோம்.
இல்ல, நீங்கள் தான் அந்த கோயில் கோபுரம் கட்டி கொடுத்தது.
நான் தான் கட்டி கொடுத்ததுமா.
ஆனா அவங்க அம்மாவை பார்க்காதீங்க, அந்த கோயில்களுக்கு செலவு இல்ல இல்ல, அந்த அந்த மனுஷி தேத்தண்ணிக்கு தெரியுது வீடு வீடா.
இல்லை, நான் அம்மாவை பாக்குறேன், நான் தான். ஐயோ கடவுளே, ஐயோ இந்த மனுஷி பிள்ளைகள் எல்லாம் அங்க வடிவா
ஐயோ, நீங்க உங்களை சர்வ நல்லா டியூன் பண்ணி வச்சிருக்கிறார்.
அங்க அவ வீடு விடாத ஏத்தனைக்கு தெரியல, நீங்க என்ன வச்சிட்டு இருக்கீங்க?
இங்க நீங்கள் இங்க இருந்து அங்க கோயில்கள் கோபுரங்கள் எழுப்புறது அதுகள் இதுகள் செலவழிக்கிறீங்க.
எங்க ஐயோ எங்கட கோயிலண்டா நாங்கள் தானே கட்டோம்.
ஆனா எங்கட அம்மா இல்லை, அம்மாவை பார்க்கணும். அந்த மனுஷி தெரியுது வீடு வீடா தேத்தண்ணிக்கு
அப்படி இல்லை, எங்கட அம்மாவுக்கு நான் கனடா வந்தது சந்தோஷம் பாருங்க.
சந்தோஷம். அம்மா இருந்தா அப்படித்தான் சந்தோஷப்படுவார். ஆனா நீங்க நினைக்கிறீங்க, நீங்க எப்போ கடைசி அம்மாவோட கேட்கிறீங்க?
நான் அம்மாவோட ஒரு நாளும் கதைக்கிறேன். நான் இந்த வேலை முடிச்ச அப்புறம்
ஒவ்வொரு நாளும் கதைக்கிறேன். ஏண்டா உங்களுக்கும் வயசுக்குள்ளேயும் பிரச்சனை வரக்கூடாது அம்மா அதெல்லாம் வழிகாட்டாம கதைக்கிறா.
இந்த கடவுளை இந்த பிள்ளைகள் இப்படி கதைக்கிறத பார்க்க சரியான கஷ்டமா இருக்குது. இப்படி கதை நீங்கள் இப்படி உங்களோட அப்பா அம்மா எல்லாம் இப்படி இல்லையா? அப்ப உங்களோட
இல்ல, நாங்களும் அவைய நல்லா பார்க்க போறோம். அதுக்கு
நீங்கள் அப்ப இனி என்ன செய்ய போறீங்க? கனடா வந்து என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் வேலை தேடி கொண்டு.
வேலை தேடி கொண்டு கிடைக்கும்.
ஐயோ கடவுளே, பாருங்க, நான் 10 வருஷமா இந்த வேலை தான் செய்கிறேன் அம்மா.
அதை நீங்க படிக்கல அப்ப நாங்கள் படிச்சுட்டு வந்திருக்கோம்.
நாங்க நல்லா படிச்ச டிகிரியோட இருக்கோம், எங்களுக்கு கிடைக்கும்.
இப்ப பாருங்க, இப்ப நீ கவர்மெண்ட் மாறப்போகுது. ஜஸ்டின் லூடோ அவரும் விட்டுத்தார் வேலையில. அப்ப 3ஆம் மாசம் அவற்றை இதுல இருந்தான் வேற யாரோ வர போறாங்க. இந்த வருஷம் எலெக்ஷன் நடக்க போகுது. அப்ப நீங்க நினைக்கிற மாதிரி இங்கே இருக்கல.
நோ நோ நோ, அப்ப நாங்களோட டிகிரி எல்லாம் கொண்டு வந்து தானே எல்லாம் இருக்கு.
அதோ ஐயோ கடவுளே, நீங்கள் தம்பி அசூல் ஏர்போர்ட்ல அடிக்கல தானே நீங்கள். இனி கஷ்டம். அப்போ அசூல் நீ அடிக்கிறது எல்லாம் கஷ்டம்
அது நீங்கள் இப்படி படிக்காத ஆட்களுக்கு தான் அது. நாங்க படிச்சு எல்லாம் அங்க ஒர்க் பண்ணின இதெல்லாம் அந்த லெட்டர் எல்லாம் இருக்கு.
இல்லையா? இல்லையா அப்போ இல்ல பிள்ளைகளை, இப்ப அசூல் அடிக்கிறது சரியான கஷ்டம். அப்போ கனடா வந்தீங்களா தெரிஞ்சிருக்கும். இங்க ரெண்டு ஏன்னா பொறாமையில கதைக்கு இல்லையா?
பொறாமையில கதை
அப்போ நீங்க பாருங்கோ, 2-3 மாசம் தானே வந்து இனி அசூல் அடிக்கிறது சரியான கஷ்டம். அப்போ இஞ்சாலதான் அம்மா சரியான கஷ்டம். இனி நாடு நல்லா உழைக்கிற பிள்ளைகளே எனப்பா இங்க வந்து நீங்கள்.
அதை விட நல்லா உழைப்பும் வேண்டியதுதான்.
எங்களுக்கு அங்க
எனக்கண்டா இது சரி வராது.
இது வயசாயிட்டு அதான் சும்மா அலம்பிட்டு கணக்கெடுக்க.
நீங்கள் பொறாமை
ஆனா ஒன்று சொல்றேன், தப்பா நினைக்க வேண்டாம். உங்களால உண்மையிலேயே நாட்டுல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அசூல் அடிக்கலாத நிலைமை வந்திருக்குது.
ஐயோ
நீங்கள் நல்லா நாட்டுல உழைச்சி போட்டு இங்க வந்து அசூல் அசூல்னு சொல்லி உண்மையிலேயே நாட்டுல கஷ்டம் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இங்க அகதிகள் அந்தஸ்து கொடுக்க இல்லாம இருக்கிறாங்க.
வயசாயிட்டு இனி அலம்புவேர் கணக்கெடுக்க வராம வேறு.
இது பொறாமையில கதை.
இல்ல நான் இப்ப என்ன சொல்றேன்டா, நான் இங்க உழைச்சி போட்டு இந்த நாட்டுக்கு வந்து அந்த சோறை சாப்பிட்டா தானே எனக்கு சந்தோஷம்.
இல்ல இல்ல நீங்கள்
நீங்க நல்ல உழைப்பு உழைக்கிறீங்க.
அப்ப நான் ஒண்ணு கேக்குறேன், அப்ப நான் அப்ப நீங்க உழைச்சிட்டீங்க தானே, நாட்டிலேயே வந்து இருக்க வேண்டியதானே.
இன்னும் கொஞ்ச நாளையாலேயம்மா என்னால முடிஞ்ச அளவு எல்லாம் உழைச்சி.
இனி அங்க வந்திருந்து என்ன பிரயோசனம்?
ஐயோ கடவுளை, இந்த பிள்ளைகள் இப்படி எல்லாம் கதைக்குதுகள்.
சரி.
நீங்க பாருங்க, உங்களோட சொந்தக்கார சித்தப்பா குட்டி இருக்கிறீங்க அப்படின்னு 2-3 மாசம் வச்சிருப்பாங்க.
ஓ
அதுக்கு பிறகு அவங்க கொஞ்ச காலத்துல பிறகு அவங்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க. தயவு செய்து சொல்றேனம்மா, நாட்டுக்கு போங்கோ, நாட்டுக்கு போய் நல்ல சந்தோஷமா இருக்க பாருங்க. டாக்டரும்
வாங்க இங்க இவரோட காய்ச்சிட்டு இருந்தா நம்மட மண்டைய கிளம்பிடுவே.
நீங்கள் சும்மா
ஐயோ கடவுளை, இந்த பிள்ளைகளுக்கு நல்லது சொன்னாலும் விளங்குது இல்லை. ஒரு டாக்டரா இருந்து கொண்டு 3 லட்சம் 4 லட்சம் சம்பளம் உழைக்கும் இதுகளுக்கு சொன்னாலும் விளங்குதல் இல்லை. ஏதோ எங்கட கஷ்டம் எங்களோடையே போகட்டும்.
என்ன இங்க யாழ்ப்பாணம் மாதிரி தான் கிடக்கு என்ன?
என்ன சும்மா வீடியோல பாத்துட்டு அது வலியுது.
நீ அங்கத்திய விட்டுட்டு வந்தது வெள்ளாண்ட மாதிரி அப்படிதான் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க.
ஆ சரி சரி. ஆ சரி சரி.
நீ இவள் டாக்டர், நீ சார்.
ஆ ஓகே ஓகே.
சார்
இப்போ சொல்லக்கூடாது, நாங்கள் டாக்டர் சொல்லலாம்.
எனக்கு சொல்லு. ஐயோ இந்த மனுஷி பிள்ளைகள் எல்லாம் அங்க வடிவா
நீங்க உங்களை சர்வோகம் நல்லா டியூன் பண்ணி வச்சிருக்கிற.
இது வெளிநாடு. நீங்க சண்டை பிடிச்சானா என்ன பண்ணாங்கன்னா ரோட்ல ஒன்றும் பார்க்க மாட்டாங்க.
அங்க வெட்டி பார்ப்போம் அப்படி அடுத்து என்ன நடக்கும்,
அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு காதை கழட்டி எரிஞ்சிட்டு குந்திட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க.
என்ன அதிகம் வைக்கிறேன்.
<laughs>
ஹலோ, நாங்க 2 நிமிஷம் கதைச்சு பெர்ஃபார்ம் பண்ணிட்டோம்
அடுத்து
கிரிக்கெட்ல. தெரியும் எவ்வளவு பெரிய டேலண்டடான கேர்ள் நான்.
இவளுக்கு இன்றைக்கு பாரு, இன்றைக்கு மினுக்கி கொண்டு போக போறாள் பஸ்லயா தொங்கி.
மினிக்கி மினிக்கி வேணாம் மினிக்கி.
ஏ மச்சி எப்படி கதைக்கிறீங்கள்? இல்ல கடவுள் நீங்கள் எனக்கு நான் சொல்ல விரும்பல. நீ
நீங்க கஷ்டப்படுறீங்கன்றதுக்காக எல்லாரும் கஷ்டப்படுவாங்கன்னு இல்ல, இருக்கு லைட்டா கொஞ்சம்
இல்ல, இவருக்கும் லைட்டா சர்வகாண்ட குணம் இருக்கு.
இவருக்கு லைட்டா சர்வகாண்ட குணம் இருக்குது. நீ இதை சொல்லு, அவருக்கு திருப்ப சொல்ல ஏக்கி இதை சொல்லு. இவர் 1.5 கோடி கொடுத்து வந்தவர் அடி, நாங்கள் 5 லட்சத்துல வந்து இவருக்கு இருக்குது இல்லை சொல்லு. சர்வகாண்ட குணம் லைட்டா வருது சரி. ஐயோ கடவுள், எங்கட பிள்ளைகள் கஷ்டப்பட்டு கனடாவுக்கு தேவையில்லாமல் வந்து இருக்குதுகளப்பா.
இல்ல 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 சிம்பிள். இவருக்கும் லைட்டா சர்வகாண்ட குணம் இருக்கு.
இருக்கு போல.
இவர் 1 லட்சம் என்ன 5 என்னடா 1 கோடி
ஒரு கோடி.
1 கோடி 1.5 கோடி கொடுத்து வந்து போ.
இவர்.
திரும்ப போமா இங்க அப்போ சொன்ன மாதிரி சொல்லு.
இல்ல ஏதோ நல்ல ஏதோ
கிடந்த அதான் நல்லா இருந்துச்சு.
நீங்க அப்ப நீங்க ஆன் the ஸ்பாட்ல வரும்போது சிரிக்க கூடாது.
ஏய் அது என்ன
சிரிச்சீங்கன்னா திருப்பி வராது அதே ஃப்ளோ.
நீ ஐயோ இங்க கஷ்டப்பட போகுது ரெண்டு.
இவருக்கு இந்த லைட்டா சர்வக்கான குணம் பெறுது சொல்லி அப்படியே அப்படியே போவோம்.
சரி
அப்படியே இதை போயிட்டு நான் இந்த கனடாவுக்கு ரெண்டு ரெண்டு போட்டு இல்லை இல்லை எவ்வளோ நேரம்டா
எவ்வளவு நேரம் வந்துருக்கேன் இப்ப?
வெட்டி எடுத்து விடுறாங்க.
8 நிமிஷம். அது கொஞ்சம் அரைவாசி தூக்கி விடா.
அப்போ 4 நிமிஷமா?
இதை சொல்றேன் உங்களோட. சரி ஓகே. கழுத கஞ்ச இவனுக்கு பொறாம என்ற மாதிரி அதை சொல்லி கொண்டு இவர்கிட்ட அட்ரஸ் கேட்க வந்து போட்ட கொண்ட மாதிரி நானே காய்ச்சி அப்படி முடிச்சு விடுறேன். சரியா? ஐயோ கடவுளே பிள்ளைகளை விஷயம். ஆ ஓகே.